அண்ணி நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றேன். ஆ?
சித்தப்பா, நான் வரேன்.
வேண்டாம் வேண்டாம், அந்த தலைவெட்டியான் பாறை பக்கம் நீ போக கூடாது.
அவன் தூக்கிட்டு போவது என்னங்க பயம்? காளி, ஜெயா ஏரி பக்கம் போயிடாம ஜாகிரதையா பாத்துக்கோ.
ஆ.
வர வர அவளுக்கு முரட்டுத்தனம் ஜாஸ்தியா போச்சு.
தாயை போல பிள்ளை, நூலை போல சேலை.
ஆமா ஆமா, எனக்கும் தெரியும். அப்பனுக்கு பிள்ளை தப்பாம.
ஜெயா, நீ இங்கேயே உட்காந்துக்க, நான் போய் சாமி கும்பிட்டு வர்றேன்.
நான் வரேன் சித்தப்பா.
நீ வர வேண்டாம் சித்தப்பா, அங்க பெரிய பூதம் இருக்கு, புடிச்சுக்கோ.
பூதமா? அந்த பூதத்தை பார்த்தா உனக்கு பயமா? எங்க புருஷன் தான் பூதம்னு எழுதிருக்கு, உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாதிடி பாட்டி, அவ்வளவு தைரியம் உனக்கு? அங்க வந்து நான் அடிப்பேன், பேசாம இங்கே இரு.
ராம லட்சுமண ஜானகி ஜெய போலோ ஹனுமான் கி, ராம லட்சுமண ஜானகி ஜெய போலோ ஹனுமான் கி, ஜெய போலோ ஹனுமான் கி, ஜெய போலோ ஹனுமான் கி, ஜெய போலோ ராம லட்சுமண ஜானகி ஜெய போலோ ஹனுமான் கி, ஜெய போலோ ஹனுமான் கி, ராம லட்சுமண ஜானகி ஜெய போலோ ஹனுமான் கி, ராம லட்சுமண ஜானகி ஜெய போலோ ஹனுமான் கி, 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 ஜெய போலோ ஹனுமான், ஜெய போலோ ஹனுமான்.
ஐயோ
ஜெயா ஜெயா
ஐயோ ஐயோ ஐயோ, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
ஜெயா ஜெயா ஜெயா, ஓடாதே, நில்லு. ஜெயா, கீழே விழுந்துரு, ஓடாதே. ஜெயா ஜெயா ஜெயா, நில்லுமா. ஜெயா ஜெயா ஜெயா, ஐயோ ஜெயா ஜெயா ஐயோ ஜெயா.
அம்மா, குழந்தை கண்ணை முழிச்ச உடனே இந்த மருந்தை தேன்ல குழைச்சு கொடுங்க. காலையில வந்து பார்க்கறோம்.
வைத்தியரையா, இனிமேலாவது குழந்தை கண்டம் போட அனுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு போங்க.
அண்ணி, வேர்த்து வேர்த்து விடுத, எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாதே, ஜுரம் விடுறதுக்கு முந்தி இப்படிதான் வேர்க்கும்.
பிசாசுன்னா உனக்கு ஒண்ணு பயம் இல்லை. போ சித்தப்பா.
ஐயோ ஐயோ, நான் குழந்தைய எங்க தூக்கிட்டு போயிருக்கவே கூடாது. இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். அருமாரே, என் ஜெயாவை காப்பாற்று, என் ஜெயாவை காப்பாற்று.
அம்மா, பூச்சாண்டி வரா, ஒரே கருப்பா இருக்கா. டேய், ஏய், கூப்பிடு, நான் வரமாட்டேன். சரி, உங்க சித்தப்பா கூப்பிடுவா.
ஜெயா.
சித்தப்பா.
ஏ காளிமுத்து, டேய் இப்படி வாடா. என்ன ஒரே சோகம்? உடம்புல திமிர் இருக்குன்னு ஊர் பயலெல்லாம் அடிச்சு பயமுறுத்திக்கிட்டு இருந்த, கடைசியில உங்க அண்ணன் பொண்ணே கொன்ன. இன்னும் யார கொல்லலான் இருக்க? என்னது?
குழந்தை செத்ததுல இருந்து நான் நொந்து போயிருக்கேன். மறுபடியும் என்ன குத்தி கிளறல, ஒன்ன கிளறி விடும்.
இல்ல போ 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 வேலையப்பா போ. நாய் வாழ நிமித்த முடியுமா? நல்லதை சொன்னா கேக்குறானா?
ஐயா,
என்ன ஏன் இருமுற? உடம்புக்கு என்ன?
ஒரு வாரமா உடம்பு சரியில்லைங்க.
வயசாகி போச்சு இல்ல, அப்புறம் எப்படி சரியா இருக்கும்?
ஐயா, என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேனுங்க.
ம் ஆஹா, பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாத்துட்டீரா? கல்யாணத்தை முடியும் சீக்கிரம்.
அதுக்கு இல்லைங்க, மாப்பிள்ளை படிச்ச பையன், உத்தியோகத்துல இருக்கான்.
ம் ம்
இந்த பையனை விட்டுட்டா வேற பையன் கிடைக்கிறது கஷ்டம்.
விடாதையா, கல்யாணத்தை முடியுன்றேன்.
அதுக்கு இல்லை, நீங்களே சொல்லியிருக்கீங்க கல்யாணத்துக்கு பணம் தரேன்னு சொல்லி ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து நீங்களே முன்னுக்கு நின்னு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணுங்க.
என்ன யோ முத்தையா, படிச்ச மாப்பிள்ளை கிழிச்ச மாப்பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு கல்யாணத்துக்கு பணத்தை செலவு பண்ணாதய்யா. நான் சொல்றத கேளியா. ஒரு வயசான கிழவனா பார்த்து ரெண்டாம் தாரமோ மூணாம் தாரமோ கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவன் உனக்கு பணத்தை கொடுப்பாங்க.
என் பொண்ணோட வாழ்வை கெடுக்கவா வழி சொல்லி கொடுக்குறீங்க? முப்பது வருஷமா மானா உழைச்சதுக்கு நீங்க செய்யற உபகாரம் இதுதானா? கல்யாண சமயத்தை உதவி செய்கிறேன்னு சொல்லி இருந்த வீட்டையும் புடுங்கிக்கிட்டு இப்ப மோசமா பண்றீங்க. இஷ்டம் இல்லைன்னா முடியாது தானே சொல்லணும். அதை விட்டுட்டு மூணாம் தடவை பார்த்து படுத்துட்டு பணத்தை வாங்கிக்கன்னு சொன்னீங்களே, உங்க பொண்ணாந்தா அப்படி சொல்லுவீங்களா? ஏன் வயிற்றுகள் கொட்டிக்கிட்டா கடவுள் உங்களை சும்மா விட மாட்டாங்க.
ஐயோ இல்லையே இல்லையே, நான் கொல்லலையே. ஐயோ ஐயோ ஐயோ, போலீஸ் போலீஸ் எல்லாம் வேணாண்டா, வைத்தியத்தை போயிட்டு போங்க. என்ன செலவானாலும் நான் கொடுத்துறேன்ப்பா. தூக்குங்க தூக்குங்க, சீக்கிரம் தூக்குங்கப்பா தூக்குங்கப்பா.
தங்கச்சி கவலைப்படாதம்மா, உங்க அப்பாவுக்கு ஒண்ணும் ஏற்படாது, நாங்க இருக்கோம், பயப்படாத நீ.
தம்பி, உடம்புல இருந்த ரத்தம் எல்லாம் போயிட்டுது. இவர் உடனடியா சோழவந்தான் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்க, இல்லைன்னா ஆபத்து. மருந்து இருந்துன்னு ஒரு இருநூறு ரூபாய் செலவழியும், அதை முதல்ல தயார் பண்ணிங்க.
இருநூறு ரூபாயா? இருநூறு ரூபாய் செலவழியுமாமே?
அதான் நானும் யோசனை பண்றேன்.
உன்கிட்ட பணம் இல்லையா?
ஏது, நான் தான் தாராளமா பணத்தை செலவழிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க சித்தப்பன் பெட்டியும் பூட்டி வச்சுக்கிட்டா கணக்கு கட்டி எனக்கு காரணம் கண்ணு காமிக்காதுன்னு சொல்லியிருக்கிறான்.
இப்ப என்ன செய்யறது?
இப்ப நான் கூட வந்து அவளை சரியா இருக்காது, கூட கொடுக்கறதையும் தரமாட்டான். பேசாம உன் பாஷையில போய் மிரட்டி கேளு, அவன் தான் உன்னை கண்டு அலறானே.
இருநூறு ரூபாய் சமாச்சாரம்ல நான் எப்படி அனாவசியமா?
சித்தப்பன் தான் வீட்டுல சொல்லியிருக்கானே, இந்த ஆளுக்கா எவ்வளவு பணம் செலவழிஞ்சாலும் தரேன்னு சொல்லிட்டு. நீ போய் பணத்தை வாங்கிட்டு வா, நான் உனக்காக தோட்டத்துக்கிட்ட நிக்கிறேன்.
ஆ சரி சரி செட்டியார் செட்டியார்,
ஓடு ஓடு.
என்ன காளிமுத்து, என்ன ஆச்சு?
நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு. இருநூறு ரூபாய் பணம் கொண்டுட்டு வந்தாதான் மருந்து இருந்து வாங்க சௌரியமா இருக்கும். அதனால பணம் கொண்டுட்டு வான்னு டாக்டர் சொல்லிட்டாரு. பணம் கொடு.
ஐயோ என்னப்பா இது வம்பா இருக்கு. நான் என்ன குத்தம் பண்ண எனக்கு இருநூறு ரூபாய் அபராதம். அவனுக்கு ஏதாவது ஊம காயம் பட்டிருக்கும், தவிட்டு ஒத்தனை கொடு, சரியா போயிடும். இருந்தாலும் இந்த இந்த அஞ்சு ரூபாயை வச்சுக்கோ, அந்த கிழ முகத்துக்கிட்ட கொண்டு போய் காட்டு, எழுந்துச்சு உட்காந்துருவான்.
என்னையா மோசமான ஆளா இருக்கு. மனுஷன் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு. கதை உரிய கதை. அவன் கீழே விழும்போது எவ்வளவு செலவானாலும் கொடுக்கலன்னு சொன்னில்ல, அந்த பணத்தையாவது கொடு.
என்னப்பா இது, அவன் திமிரு பிடிச்சி போய் கீழே விழுந்தான், அதுக்கு நானா பொறுப்பு? அந்த சாக்குல நீ கொள்ளையடிச்சிட்டு போலான்னு பாக்கிறேன், சல்லி காசு கிடையாது.
நீ பணம் கொடுக்கறியா இல்லையா?
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன். அறிவு அறிவு, அவன் பணத்துல இடி விழுந்துச்சு, எங்க கொடுத்தான்?
என்ன கஞ்சா பணம் கொடுத்தானா?
தவிட்டு ஒருத்தரம் கொடுறாங்கிறான்.
எனக்கு தெரியுமே, எங்க சித்தப்பா ஆச்சியா இரும்பு பெட்டி திறக்கவே மாட்டானே.
என்ன செய்ய?
அவன் திறக்காட்டி என்ன, அந்த பெட்டியை நான் திறக்கிறேன், பணத்தை திருடுறேன். பரவாயில்லை, எனக்கு வீட்டு மாடியில நிக்கிறேன். நீ என்ன பண்ற, ராத்திரி சரியா ஒன்பது மணிக்கு பின்னால கிணறு இருக்குல்ல, அதுகிட்ட வந்து நில்லு. மேல இருந்து பணத்தை போடுறேன், எடுத்துட்டு போயிரு.
சரி சரி, வந்துடுறேன் வந்துடுறேன் மறந்துடாத.
ராத்திரி ஒன்பது மணி. என்ன தடி மறந்துடாத.
என்ன இது, கொள்ளை அடிக்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா நீங்க?
இதுல எல்லாம் தலையிடாத, அரைச்சு விடு. போ.
அத்தா, அக்கா, உங்க கொழுந்தனும் அறிவும் சேர்ந்து ராத்திரி ஒன்பது மணிக்கு செட்டியார் வீட்டுல கொள்ளை அடிக்க போறாங்களாம்.
ஏமா இப்படி ஓடியற? என்ன காளிமுத்து கொள்ளை அடிக்க போறானா? நான் வளர்த்த பிள்ளைக்கு ஒரு நாள் அந்த திருட்டு புத்தி வராது.
ஆமா, உனக்கு யார் சொன்னா?
அவரும் அறிவும் பேசுனதே நான் காதால கேட்டேன். அத்தா, இப்படி கொள்ளடிக்கிறது நல்லா இல்லைன்னு சொன்னேன், நீ இதுல எல்லாம் தலையிடாதே அப்படின்னு வேகமா சொல்லிட்டு போயிட்டாரு அத்தா.
என்னங்க இது?
எனக்கும் ஒண்ணும் புரியலையே. இரு, நானே போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஐயோ திருடா திருடா திருடா, ஆஹா அங்க வந்து ஓடுறா, அங்க வந்து ஓடுறா, ரெண்டு திருடா, புடி, இருக்கிறவங்க புடிங்க புடிங்க புடிங்க.
காளிமுத்து ஓடுறான், கலைஞர் நிக்கிறான். என்னடா ரொம்ப போச்சு. இன்னொரு இருநூறு ரூபா சித்தப்பா அவுட்.
ஓ மருதமுத்து, அண்ணன் தம்பிமா சேர்ந்து என் வீட்டுல எத்தனை நாளாயா கொள்ளை அடிக்கிறீங்க?
ஐயோ, நான் இங்க திருட வரலீங்க.
வேற எதுக்கு வந்த? என் கூட கண்ணாமூச்சி விளையாடலான்னு வந்தியா? யோ, என்னையா புடிச்சுக்கிட்ட நிக்கிறீங்க? எழுந்துட்டு வாயா, வாயா.
காய், என்ன பாத்து இங்க வந்து நிக்கிறேன்? நான் உன்னை அங்க எதிர்பார்க்கிறேன், உங்க அண்ணன் வந்து நிக்கிறாரு.
எங்க அண்ணன் வரதை பார்த்துட்டு தான் நான் ஒடியாந்துட்டேன்.
அது எப்படியோ போட்டோம், நான் பணம் எடுத்து பழகிட்டேன். அப்படி ரெண்டு வாரம் எடுத்தாச்சு. சீக்கிரம் கிளம்ப, செத்துற போறேன். ஓடு ஓடு.
அம்மா அம்மா.
என்ன முருகா?
செட்டியார் வீட்டுல திருடுனதுக்காக உங்க வீட்டுக்காரர் ஆப்பிட்டுக்கிட்டாரு.
என்ன சொல்ல? அவரா திருடாரு? இருக்கவே இருக்காது.
திருடின பணத்தோட அவரை செட்டியார் புடிச்சு வச்சிருக்காரு. ஊரை கூட்டி விசாரணை நடந்துட்டு இருக்கு.
ஐயோ
யோ மருதமுத்து, உனக்கு பொம்மை செய்யறதுக்கு பிடிக்கிறேன்னா இங்க ஆத்துல குளத்துல வந்து சாவையா? ஏன் திருடுற?
நிறுத்துங்க. யார பார்த்து இந்த வார்த்தை சொல்றீங்க? அவரோட நிழல் பட்டாலே திருடி கூட யோகியன் ஆயிடுவானே.
இவன் யார் நிழல் பட்டு திருடனானா? புருஷன் மேல பக்தி இருக்க வேண்டியதுதான். கையும் களவுமா பிடிச்ச ஒரு பாடு. இது கங்கா நதி தீர்த்தம், தலையில தெளிச்சுக்கிட்டா பாவம் போயிடும்னு கதை பேசினா முடியுமா?
ஏங்க, என்ன நடந்தது? காளியை தேடிக்கிட்டு வந்த உங்களுக்கு இந்த கதி எப்படி ஏற்பட்டுச்சு? ஏன் மௌனமா இருக்கீங்க? சொல்லுங்க.
ஆமா ஐயா, மௌனமா இருந்தா குற்றவாளின்னு சொல்லுவாங்க. நடந்த விவரத்தை சொல்லுங்க ஐயா.
நடந்த விவரம் நடக்க போற விவரத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்பவே ஆயிரம் ரூபாய் வரல, அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் சோழ போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டு அடைச்சு போட்டுருவேன். ஆமா.
ஐயோ வேண்டாம், உங்க கால்ல அக்கிரமம் பண்றதுக்கு என்ன பிறந்திருக்க இந்த ஆள்கால நீங்க வேணும்.
என்ன
பின்ன என்ன, உங்களுக்கு வேண்டியது ஆயிரம் ரூபாய் தானே? இந்தாங்க அக்கா, இந்த நகைகளை தூக்கி எறிங்க.
சீதா, என்னம்மா இது?
வேண்டாம்மா, நீங்க சும்மா இருங்க அக்கா. ஐயா இந்தாங்க, உங்க பணத்துக்கு இந்த நகையை வச்சுக்கோங்க. இப்ப சந்தோஷம் தானே?
பழைய நகை இருந்தாலும் பரவாயில்லை. மருதமுத்து, இனிமேல் அது ஒழுங்கா நடந்துக்க.
செட்டியார் ஐயா, ஊருக்கு உபதேசம் பண்ணது போறோம். முதல்ல நீங்க அப்படி நடந்துக்க முயற்சி பண்ணுங்க.
கையில பேசுற.
வாங்க அக்கா போலாம்.
மீனாட்சி, என் தம்பி திருடிட்டாங்கிறத என்னால நம்பவே முடியல. நான் அவனை பார்த்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு நீ போங்க.
என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே அப்பா. அப்பா அப்பா.
அறிவு, நம்ம முயற்சி எல்லாம் வீணா போச்சு.
காளிமுத்து, காளிமுத்து, உங்க அண்ணன் ஆயிரம் ரூபாய் திருடிட்டாருன்னு செட்டியார் அவரை பிடிச்சி ஊர் ஜனங்க மத்தியில வச்சு அவமானப்படுத்துறாரு. உங்க அண்ணியும் சீதா உங்க நகையை கழட்டி கொடுத்துட்டு அவரை மீட்டுட்டு போயிருக்காங்க.
அறிவு, பாத்தியா உங்க சித்தப்ப செஞ்ச வேலையே? நீ கவனிச்சுக்க, இதோ நான் வரேன்.
இருநூறு ரூபா தான் எடுத்துட்டு போயிருக்கிறான். ஆஹா ஆஹா, பழைய நகையா இருந்தாலும் ஆயிரம் ரூபாய் போறோம். இது ஒரு புது மாதிரியான வியாபாரம் தான்.
செட்டியாரே,
ஐயோ லட்சுமி லட்சுமி,
கேவலம் உன் பணத்தினால வாழக்கூடாதுன்னு நினைச்சு முத்தையா இந்த உலகத்தை விட்டே போயிட்டான்.
விதி முடிஞ்சு வச்சு போயிட்டான். போற அவசரம் பிடிக்க முடியுமா நாம?
இன்னையோட உன் விதி முடிய போகுதியா?
ஏன் விதியா? ஏன்?
ஏன்னா எங்க அண்ணன் நானும் சேர்ந்து உன் வீட்டை கொள்ளையடிச்சிட்டதா சொன்னியாமே. நீ ஒரு திருட்டி கொள்ளக்கார பையன், உன்னை யாரா கொள்ளையடிக்க முடியும்? எங்க அண்ணனுடைய உழைப்பால லட்ச லட்சமா சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு ஊர் ஜனங்களுக்கு முன்னாலே அவரை திருடன்னு அவமானப்படுத்துறியாமே. இருநூறு ரூபாய் எடுத்துட்டு போனதுக்காக ஆயிரம் ரூபாய் நகையை புடுங்கி வச்சுட்டு கூத்து அடிக்க. ஏய், மரியாதை அந்த நகையை கொடு. நகையை
சத்தம் போட்டு மிரட்டி நகையை பறிச்சுக்கிட்டு போறான். நான் வந்தேன். ஏன் உசுரே போனாலும் சரிடா, என் உசுரே போனாலும் சரி, நகையை தர மாட்டேன். ஐயோ ஐயோ ஐயோ, கழுத்தை பிடிச்சு கொல்றேன். கொடுத்துறேன் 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 கொடுத்துறேன். ஐயோ ஐயோ, கொல்றான் கொல்றான், கொல்லாத கொல்லாத. இந்த நகை, இந்த நகை.
கொண்டாங்க. இப்போ போய் எங்க அண்ணனை கூட்டிட்டு வருவேன். நீ செஞ்ச தப்புக்கு நான் ஒரு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். இல்ல
கொலையில பிடிக்காத, கொலையில பிடிக்காத. நான் மன்னிப்பு கேட்கிறேன், மன்னிப்பு கேட்கிறேன்.
பேசுறதெல்லாம் பொய், செய்யறதெல்லாம் பித்தலாட்டம், பண்றதெல்லாம் பாவம், கொட்டிக்கிறது ஏழைகளுடைய வயிற்றுச்சலை. உனக்கு ஒரு சிலையா? பிச்சைக்கார சோத்துல சனீஸ்வரன் வந்து புகுந்த மாதிரி இந்த ஊரு ஜனங்களை மென்னிய புடிச்சு நெருக்கிற நீ உனக்கே மகனை சூட்டிக்கிறியா? டேய், அடக்கிறவனை ஒடுக்கிற காலம் வந்துருச்சுடா, வதைக்கிறவனை உதைக்கிற காலம் வந்துருச்சு. உனக்கா தாண்டா கிடைக்கும். வாய்க்கடா வாய்க்கடா வாய்க்கடா.
பாவி, ஒரு மாசமா அரும் பாடுபட்டு செஞ்ச சிலையை ஒரு நிமிஷத்துல இப்படி பொடி பொடி ஆகிட்டியடா. இந்த சிலையை செஞ்சு பணம் வாங்கி சிவகாமி கல்யாணத்தை செய்து முடிக்கலாம்னு எவ்வளவோ ஆசையோடு இருந்தாரு. அந்த ஆசையில இப்படி மண்ணள்ளி போட்டுட்டியடா.
பெரிய பணம் வாங்கினா அந்த கொலகார பையன்கிட்ட பணம் வாங்கிய தங்கச்சி கழுத்துல தாலி கட்டினா அந்த தாலி நடக்காது.
ஐயோ படுபாவி, செய்யக்கூடாததையெல்லாம் செய்துட்டு அமங்கலமா வேற பேசுறியா? இப்படி எல்லாம் செய்யறதை விட இப்பவே எங்களை கொன்னு போட்டுடுறா.
அண்ணி, நான் நான் ஒண்ணும் செய்யக்கூடாது செய்யலையே.
பேசாதே. இத்தனை காலமா மானத்தோட வாழ்ந்து வந்த என் புருஷனுக்கு திருடங்கிற தீராத பழிய வாங்கி கொடுக்கல.
அண்ணி,
சிவகாமி கல்யாணத்துக்கு எடுத்து அவ வாழ்க்கையில மண்ணள்ளி போடல.
அண்ணி,
அவர் பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு வந்ததுக்கு நீதான் காரணம். குடும்பம் குட்டிச்சவரானதுக்கு நீதான்டா காரணம்.
அண்ணி,
போதும், உன் வாயால அண்ணின்னு கூப்பிடாது. உன் குரலை கேட்கவே எனக்கு கசப்பா இருக்கு. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு வெறுப்பா இருக்கு. சித்தி, அவர் எங்க இருந்தாலும் தேடி பார்த்து கூட்டிட்டு வா.
அண்ணி, அண்ணி,
ஏண்டா டேய், ஒரு நல்ல குடும்பத்தை நாசமாக்கிட்டு இல்ல ஏன் இங்க குத்துக்கல் மாதிரி நிக்கிறேன்? போட வெளியே.
நீ என்ன சொல்றது? எங்க அண்ணி விடு, எங்க அண்ணனே சொன்னாலும் நான் போக மாட்டேன்.
உங்க அண்ணி தான் உன் முகத்தை பார்க்க வெறுப்பா இருக்கு சேனு சொல்லிட்டு போனாலே அதுக்கு என்ன அர்த்தம்? வீட்டை விட்டு வெளியே போட கழுதையான அர்த்தம்.
அண்ணியா அப்படி அர்த்தப்பட முடியாது சொல்லிட்டு போச்சு.
ஆமாண்டா, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுதான். உனக்கு சொரணை இருக்குல்ல, போட வெளியே.
ஓஹோ, என்ன மன்னிச்சுக்கத்தே, நான் தான் முட்டாளாச்சு. அண்ணி அப்படி அர்த்தப்பட முடியாது சொல்லிச்சுன்னு நான் நினைக்கவே இல்லை. யாரை என் தெய்வமா நினைச்சிருந்தனோ அவங்களே என்னை வீட்டை விட்டு போன்னு சொன்னதுக்கு அப்புறம் நான் இங்க இருக்கிறதுக்கு பைத்தியக்காரனா என்ன? நீங்க எல்லாம் நல்லா இருங்கத்தே, நான் போறேன்.
ஏண்டா டேய், நீ மட்டும் போனா போதுமா? உன் கூட பிறந்தவனையும் கூட்டிக்கிட்டு போ. அவளுக்காக இங்க தண்டச்சோறு போடுறது.
உண்மைதான், கூட்டிட்டு போறேன்.
சிவகாமி, வாமா போகலாம்.
அத்தா, இது கொஞ்சம் கூட நல்லா இல்ல. அக்கா உங்களை அப்படி ஒண்ணும் சொல்லலையே, நீங்க போக கூடாது அத்தா.
வாமா போகலாம்.
நான் வரமாட்டேன். அண்ணி வந்தா வருத்தப்படுவாங்க.
அண்ணியாவது அண்ணனாவது நமக்கு யாரும் கதி இல்லம்மா, நாம அனாதை அம்மா. வா போகலாம்.
இல்ல அண்ணா, அண்ணனையும் அண்ணி விட்டுட்டு நான் வரவே மாட்டேன்.
போடி உள்ள.
என்னங்க இது? அப்படின்னா நம்ம காளிமுத்து திருடலையா?
போடி பைத்தியக்காரி, நீ வளர்த்த பிள்ளை திருடுவானா? நம்ம பையனை பத்தி நாமே புரிஞ்சுக்க முடியல. அவ்வளவுதான் நம்ம புத்திசாலித்தனம். வா வா வா. காளிமுத்து
அவங்க எங்க இருக்கிறான்? கோவிச்சுட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்.
என்னது, வீட்டை விட்டு வெளியே போயிட்டான்?
என்ன சித்தி சொல்றீங்க? நான் போகும்போது இங்கதானே இருந்தா?
நீ சத்தம் போட்டது அவனுக்கு ஒரே கோபம். அண்ணன் ஆகுது அண்ணி ஆகுது, இந்த உலகத்துல எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான்.
மீனாட்சி, நீ சத்தம் போட்டு அவன் வீட்டை விட்டு ஒரு நாளும் வெளியே போனது இல்லையே.
நான் அப்படி என்ன சொன்னேன்? அண்ணனுக்கு இவ்வளவு பெரிய கெட்ட பெயரை உண்டாக்கிட்டேன்னு சொன்னேன். அவனை கோச்சுக்கு எனக்கு உரிமை இல்லையா? அந்த அளவுக்கு கூட நான் அவனை வளர்க்கலையா? அதுவும் நான் எப்போதும் போலத்தானே பேசினேன்.
எப்போதும் போல பேசியிருந்தா அவன் ஏன் வீட்டை விட்டு போறான்? கூப்பிடு சிவகாமிய.
அவங்க இங்க இருக்கிறான், அந்த பொண்ணையும் தான் கூட கூட்டிட்டு போயிட்டானே.
மீனாட்சி,
ஐயோ, இது என்ன கொடுமை! ஒரு வயசு வந்த பொண்ணை இப்படி வெளியே கூட்டிட்டு போயிட்டானே. மடியில நெருப்ப கட்டி வச்சிருக்கிற மாதிரி அந்த பொண்ணை பாதுகாத்துக்கிட்டு இருந்தேனே. உலகம் தெரியாத முரட்டு பையன் அந்த பொண்ணை எங்க கூட்டிட்டு போனானோ என்ன ஆனானோ ஒன்னும் தெரியலையே.
ஒரு நாள் கூட உன்னையும் என்னையும் விட்டு பிரியாத அவனுக்கு இன்னைக்கு நம்மளை மறந்துட்டு போக எப்படி மனசு வந்தது? நிஜமாவே போயிட்டானா? ஆ, இருக்காது, இருக்கவே இருக்காது. கொல்ல கதவை திறந்து போய் பையன் ஒரு சமயம் வந்தாலும் வந்துருவான்.
நல்லா இருக்குடி அம்மா கதை. இரவு பெத்த உள்ள போயிட்ட மாதிரி புருஷனை பொண்டாட்டி சேர்ந்து அழுது புலம்புறீங்களே. கதை போனா போகுது, பாரம் குறைஞ்சது இல்லாம.
மீனாட்சி, உன் சித்திய பேசாம இருக்க சொல்லு. இல்ல எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும்.